நாம வணங்குற குலசாமி நம்முடைய உடலை காமத்திலிருந்து எப்படி கட்டுப்படுத்தும்? என்னங்க அப்படின்னா, ஏன் இந்த இடத்துல காமம் சொல்றேன் அப்படின்னா, காமம் அப்படிங்கிறது அதீதமா இருந்துச்சு அப்படின்னா மனுஷனை நிலகுலைய செய்யும், தடுமாற செய்யும், எந்த ஒரு உளவியலா ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வம் இது போன்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்மளை விடுவிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடலை கட்டுப்படுத்துங்க, கட்டுப்படுத்தும். எப்படி கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, காமம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு தெய்வத்தை சுமக்கிற ஒரு தேகத்தை கூட, அந்த திருமேனியை கூட அசுத்தமாக்குற ஒரு நிகழ்வு தான் காமம். அப்ப அந்த காம சிந்தனைகள்ல இருந்து நான் மீண்டு வரணும், அதுல இருந்து நான் என்னைய பாதுகாக்கணும், என் குடும்பத்தை பாதுகாக்கணும், என் மேல வர்ற தெய்வத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்றேனே. எப்படி சொல்றது அப்படின்னா, இயல்புலே உடம்புல இருக்க வேண்டிய ஒண்ணு, அத்தியாவசிய ஒண்ணு, அவசியமான ஒண்ணுதான் சரி. ஆனா அளவுக்கு மீறும் போதுதான் நமக்கு ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துது, நமக்கு ஒரு சில உளவியல் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகளை நமக்கு உருவாக்குது. அதே சமயம் நம்ம அந்த பிரச்சனையினால நம்மளுடைய மனசு தடுமாற்றம், தெய்வ நம்பிக்கை நமக்குள்ளேயே குறையிறதுக்கு வாய்ப்பு அமையுது. சரி, ஒரு உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி சாமியாடி அவர் விரதம் பிடிச்சிருக்காரு. விரதம் பிடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சில ஒரு சில எதிர்வினைகள், ஒரு சில எதிர் தீய சக்திகள் மூலமாக அவர் சில ஒரு சில தொந்தரவுகள் கொடுக்கப்படுது. அதுல இந்த காமமும் சார்ந்த வசியமும் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் அவர் சாடி நிற்கிறதுனால இரவுல தூங்கும்போது அவருக்கு அந்த காமம் சார்ந்த அதிகமான கனவுகள். அப்ப அவர் அவர் கடைபிடிச்ச அந்த விரதத்தை அவரால் சரியா கொண்டு போக முடியல. அப்ப அவர் என்ன பண்றாரு, உடனே எந்திரிக்கிறார். எந்திரிச்சு, ஐயா நான் உனக்கு விரதம் பிடிச்சிருக்கேன், இந்த நிலையிலையும் என் மனசு இது போன்று ஒரு நிலைப்படாம இது போன்ற காமம் சார்ந்த அதீத சிந்தனைகள் வந்து என் மனசை ரொம்ப அலைபாய விடுது ஐயா, இதுல இருந்து என்னை மீட்டு கொடு அப்படின்னு மறுபடியும் அவர் சாமியை வேண்டிட்டு படுத்துட்டாரு. படுத்த உடனே அவருக்கு ஒரு கனவு. எது மாதிரி கனவு அப்படின்னா, இதே மாதிரி ஒரு காமம் சார்ந்த கனவு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, வேகமா போய் அவர் வீட்டுல இருக்க விபூதி எடுத்து நெற்றியில பூசிட்டு படுக்கிறாரு. இது அவருக்கு கனவு. கனவு தெரிஞ்ச உடனே அவர் எழுதுறாரு, என்ன நமக்கு இப்படி ஒரு கனவு தெரியுதே அப்படின்னு மறுபடியும் உறங்க செல்றாரு. உறங்க செல்லும்போது மறுபடியும் அதே காம சிந்தனை வரும்போது, இதுக்கு முன்னாடி அந்த தெய்வம் எப்படி ஒரு கனவை காட்டி கொடுத்துச்சோ, உனக்கு இது போன்ற சிந்தனைகள் வரும்போது நீ உடனே எந்திரிச்சு என்னுடைய திருநாமம் அந்த என்னுடைய விபூதி எடுத்து நீ நெற்றியில பூசிட்டு படு அப்படின்னு எப்படி கனவுல காட்டுச்சோ அதே மாதிரி அவர் என்ன பண்றாரு, எழுந்து வேகமா பூஜை அறைக்கு போய் நெத்தி நிறைய விபூதி எடுத்து பூசிட்டு அந்த விபூதி மணக்க மணக்க அவர் உறங்குறாரு. அடுத்து அந்த காம சிந்தனையும் அல்ல, காமம் சார்ந்த கனவுகளும் அல்ல. இது ஒரு நிகழ்வு. இப்படித்தான் குலசாமி தன்னுடைய உடலை காக்கும், மனதை காக்கும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது இல்லாம வேற எப்படி? சரிங்க, இது இரவு நேரம்.
இரவு நேரத்துல இது போன்ற கனவுகள் தெரியும் போது பகல் ஃபுல்லா அதே சிந்தனையாவே இருக்கு. இப்ப வசியம் சார்ந்து இது போன்ற ஒரு சில காமம் சார்ந்த ஒரு சில கனவுகள் இரவு நேரத்துல தெரிஞ்சிச்சு அப்படின்னா அன்றைக்கு காலையில எழுந்த முதலே அதனுடைய ஞாபகங்கள், அதனுடைய தொடர்ச்சிகள், அது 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 அதை தொடர்ந்தே இருக்கு. அதனால சரியா அந்த இடத்துல பயணிக்க முடியல, ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படுது. அது அதை எப்படி சரி பண்றது அப்படின்னா, காலையில எழுறோம், அந்த உணர்வு வருது, கட்டுப்படுத்த முடியாத ஒண்ணுதான், கட்டுப்படுத்த முடியாத ஒண்ணுதான். ஆனா இருந்தாலும் வேற வழி இல்லை, கட்டுப்படுத்தி தான் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து கையில வைக்கிறதும், அதே சமயம் ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து ஒரு துளி பிழிஞ்சு ஒரு சாறு குடிக்கிறதும், அதே சமயம் அந்த எலுமிச்சங்கனியை நமக்கு நாமளே சுத்தி வெளியே மிதிக்கிறதும், இல்லை அப்படின்னா பக்கத்துல ஒரு சில ஆலயங்களுக்கு போறதும் அதை சரி பண்ணி கொடுத்துரும். இதைத்தான் செய்ய முடியல இல்லைங்க, இதைத்தான் செய்யவே முடியலையே, அந்த சிந்தனை தானே போகுது, அந்த சிந்தனை தானே முழுக்க முழுக்க இருக்கு, அப்புறம் எப்படிங்க அதை நாங்க சரி பண்ண முடியும் அப்படின்னு அன்பர்கள் நீங்க கேட்கலாம். வேற வழி இல்லைங்க, வேற வழி இல்லை. ஒரு சில நேரங்கள் நம்மை முள் அதாவது விழுங்குகின்ற ஒரு சில இது போன்ற எதிர்மறை சக்திகள்ல இருந்து நம்மளை காக்கணும் அப்படின்னா மனிதனோட ஆற்றலையும் அந்த இடத்துல கொஞ்சம் செலுத்தணும் செலுத்தணும். இல்லைங்க அதுல இருந்து வர முடியல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அந்த சூழ்நிலையை மாற்றணும். இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியே, கொஞ்சம் ஒரு ஆலயம், ஏதாவது ஒரு சில இடங்களுக்கு நம்ம அதிகமாக விரும்புகிற நம்மளுடைய ஒரு சில செயலை நாம் அந்த இடத்துல செஞ்சோம் அப்படின்னா இதுல இருந்து நம்மளை சரி பண்ண முடியும். ஆளுங்க குலதெய்வம் வந்து இது போன்ற சிந்தனைகள்ல இருந்து மட்டும் நம்மளை காத்து கொடுக்காதுங்க, எல்லாத்துலயும் காத்து கொடுக்கும். ரொம்ப அதீத கோபத்தினால நம்ம ஒரு பெரிய நமக்கு ஒரு இழப்பு வரப்போகுது, பெரிய ஒரு தவறு இழைக்க போறோம்னாலும் காட்டி கொடுக்கும். அதுக்கு ஒரு நிகழ்வு சொல்றீங்க இல்லைங்களேன். ஒருத்தர் இருக்காரு சாமியாடி, ரொம்ப தெய்வத்தின் மேல உயிரையே வச்சிருக்கவரு. எழுந்தா சாமி, உறங்க போனா சாமி, எல்லா நேரமும் சாமி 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 தான். அப்ப அவருக்கு குடும்பம் ரீதியா ஒரு சில பிரச்சனைகள் வருது. குடும்பம் ரீதியாக பிரச்சனைகள் வரும்போது அவர் மனசு கொதிக்குது. என்னையா அந்த சாமியவே திட்டுறாரு, ஆவேசத்துல திட்டுறாரு, நீ என்னையா குலகார சாமியா இருக்க, உன்னை காலையில இருந்து இரவு நைட்டு தூங்குற வரைக்கும் உன்னையவே நான் நினைச்சிட்டு கிடைக்கேன், நீயே கதின்னு கிடைக்க, எனக்கு இப்படி ஒரு குடும்பத்துல பிரச்சனையை கொடுக்குறே ஐயா அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. அப்ப என்ன ஆகுது, மேல மேல அந்த பிரச்சனை தொடரும் போது அதனால அவர் பாதிப்புக்குமே உள்ளாரு. அப்ப என்ன ஆகுது, அவருக்கு ஒரு பயங்கரமான கோபம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் சாமி எனக்கு இந்த இடத்துல நிக்கலாட்டாலும் நான் மனுஷன், இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு என்ன பண்றாரு, அதை எதிர்த்து சண்டையிடுறதுக்கு ஒரு சில தவறான ஒரு சில முறைய, ஒரு சில ஆயுதங்களை எடுத்து இதுக்கு காரணமானவங்களோட என்னன்னு பார்ப்போம், ஒண்ணு அவங்க உயிரோட இருக்கணும், நான் இல்லைன்னா நான் உயிரோட இருக்கணுங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல அவருக்கு ஒரு அசரீரி வாக்கு, எப்படி, ஏய் நான் பார்த்துட்டு தான்டா இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ போயா ஆசாரம் குலையாம நீ உள்ளவோ அதான் நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி ஒரு அசரீர வாக்கு அந்த சாமி அவருக்கு கொடுக்கு. கொடுத்த உடனே அதை கேட்ட உடனே அவர் கையில வச்சிருக்க ஆயுதத்தை கீழே போட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல என் சாமி பார்த்துக்கிறோம்னு அதை போட்டு அதுல இருந்து வர்றாரு. அந்த இடத்துல அந்த சாமி அசரீர வாக்கு கொடுக்கலன்னா அது ஒரு பெரிய ஒரு அதல பாதாளத்துல போயிடும். அதனுடைய விளைவு பெரிய ஒரு சில த தவறுக்கு உள்ளாகி ஒரு சில ஒரு சில சிறைக்கு உள்ளாகிற நிலைமைக்கு கொண்டு போயிருக்கோம். ஆனா அந்த தெய்வம் அவரை அப்படி அந்த எல்லை அந்த நிலைமைக்கு விடலை. அப்படித்தான் கட்டுப்படுத்தும், உடலையும் கட்டுப்படுத்தும், உள்ளத்தையும் கட்டுப்படுத்தும், இது போன்ற காம சிந்தனைகளையும் கட்டுப்படுத்தும். அதே சமயம் எல்லா வழியிலையும் நம்ம சாமி எப்படியெல்லாம் நமக்கு துணையா இருக்கணுமோ அப்படியெல்லாம் துணையா நிற்கும். சத்தியமான உண்மைங்க, இதெல்லாம் அறிஞ்சதுனால சொல்றேன், உண்மையான உண்மையா நடந்ததுனால சொல்றேன். அதனால இது போன்று ஒரு சில சூழ்நிலைகள்ல சிக்கி தவிக்கிற பெருமக்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. குலசாமி இருக்கு. காமம் சிந்தனையா அந்த விபூதியோட மனம் இருக்கு பாருங்க, அந்த மனம் அந்த எதிர்மறை சக்தியை வெள்ளைக்கு கொடுக்கும், உங்களை சாடாம காத்து நிற்கும். எடுக்க முடியாத முடிவுகள் எடுக்க முடியாத நிலையில உங்க சாமிகிட்ட விட்டுருங்க, உங்க தெய்வம் பார்த்துக்கிறோம், அதுவே ஒரு சரியான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும், அதே சமயம் இது போன்று ஒரு சில தீய வினைகள்ல கர்மாக்களை சு சிக்கி தவிக்கிற பெருமக்களுக்கு உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம், ஒரே அருமருந்து நீங்க வணங்குற குலசாமின்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.